அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வேறு லெவலில் செம்மையாக இருந்துச்சு. பார்வதி வச்சு செய்து கனியை, ஏன்னா இப்போ லைவில் வந்து கனி ரொம்ப ஓவராக வந்து ஆடிக்கிட்டு இருக்குங்க. கனியுடைய பேச்சு வழக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இப்போ கமருதீனும் பார்வதியும் வந்து பிரவீன்கிட்ட பேசியிருக்கேன்னா இது உள்ளே பூந்து அது நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமருதீன் பார்வதியெல்லாம் பேசியிருந்தாங்கன்னா, இல்லை எங்களுக்கு நெகட்டிவோலாம் இல்லையே, அப்படியே ஒரு கேவலமாக பெரிய தான் தான் ராசா மாதாங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு தான் வச்சு நல்லா செய் செய் செய்து இதில் வந்து கனி சொல்கிறாங்க, என்னிடம் சாரி கேட்க வேண்டும், என்னுடைய துணியை கீழே போட்டதற்கு சாரி கேட்க வேண்டும். பார்வதி சாரியும் கேட்க முடியாது, ஒன்றும் கேட்க முடியாது, ஓடு. உடனே பிரவீன் வந்து அந்த துணியை நீங்கள் எடுக்க வேண்டும் அப்படின்னோடனே எடுக்க முடியாது, என்ன பண்ணுவ, எடுக்க முடியாதுடா. உடனே ஒரு அநியாயம் நடந்திருக்கு, அந்த அநியாயம் நடந்த விஷயத்துக்காக நியாயத்தை நான் தட்டி கேட்டேன், அநியாயத்தை நடத்தி என்ன அநியாயம் நடந்து கிழிச்சிருச்சுன்னு தெரியல, அதனால் எனக்கு சாரி கேட்க வேண்டும், சாரி கேட்கவில்லை என்றால் நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிடாமல் உண்ணாவிரதம் இருப்பேன். கனி கதறுது. அதாவது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நீ லைவை பார்த்தா தெரியுங்க. எதனால பார்வதி வந்து துணியை கீழே போட்டாங்க, ஏன்னா இது துணியை நான் வந்து எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்ன லைவை பார்த்தா வந்து தெரியும். அதில் வந்து அந்த துணி எடுக்க மாட்டேன் அப்படின்னதுக்கு என்கிட்ட சாரி கேட்கலாம் உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னோடனே, இது எப்போ பார்த்தாலும் சோத்தை வச்சு தான் அரசியல் பண்ண அப்படின்னு சொல்லி உன்னுடைய சாரி தானே வேணும்ப்பா வச்சுக்கப்பா சாரிப்பா காத கனி அவர்களே உங்களுடைய துணியை கீழே வைத்ததற்காக நான் உங்களிடம் சாரி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ரைமிங்காக அந்த பேச்சு திறமையில் வச்சு கனியை வந்து செய்து, ஏன்னா கனி வந்து வெளியே அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லும், இந்த ராமாயணம் மகாபாரதம்லாம் சொல்லும். அதில் பேச்சு திறமை கனிக்கு இருக்கவங்கள கனியை வந்து அதை வச்சு ஏதாவது இது பண்ணிடலாம் பார்க்கல, விட மாட்டேன் பார்வதி, நான் விட மாட்டேன், உன்னை நான் வந்து வச்சு செய்வேன் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கனியை வச்சு செய்கிறது வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சாரி தானே அப்படி சாரி கேட்டதுக்கப்புறம் வெரி ஸ்வீட் உமன் ராச மாதா உங்கள் சாரியை டெலிவரி பண்ணியாச்சு டெலிவரி பண்ணியாச்சுன்னு கனி அவர்களை ரெண்டாபுரம் போல் பார்வதி வச்சு செஞ்சது எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் மக்களை. ஏன்னா இப்போ லைவில் பிரவீன் வந்து கேப்டனாக இருக்காப்புலன்னா பிரவீன்கிட்ட பல கேள்வி, பிரவீன் ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அது தப்புன்னு ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து கமருதீனும் பார்வதி இது இடையில மூக்க நுழைச்சி விக்கல்ஸ் வந்து கண்ணை காட்டி இதெல்லாம் கேவலமாக பண்ணிட்டுருக்காங்க. அது என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் முழுசாக வந்து சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கனியை ஒரு ராச மாதாவை ஒரு அஞ்சு பேர்த்த வச்சுக்கிட்டு ஆய் ஊய் அப்படின்ட்டு எந்த தப்புமே செய்யாதவ மாதிரி பில்டப் பண்ணிருக்கு. எல்லா தப்பும் பண்ணுறது வந்து இந்த கமருதீனும் பார்வதி வினோத்து அப்படி போயிடணும். கனி அப்படியே உத்தமி மாதிரி இருக்கணும். அப்போ அந்த கனியை வந்து உள்ளே இழுத்து விட்டு கனியுடைய உண்மை முகத்தை வெளியே கொண்டு வந்து வச்சு அடி அடின்னு அடிக்கிறது பார்வதி. அந்த வகையில் பார்வதி தான் யா கண் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.